அது கடந்த வருடத்துல வந்து இந்த உலக வர்த்தக ஒப்பந்தத்துல வந்து விவாதம் நடந்தது இது வந்து பதினைந்து வருடத்திற்கு முன்பாகவே நீங்க வந்து மூன்றாம் உலக நாடுகள் ரேஷன் கடை மூலமாக மக்களுக்கு மலிவு விலையில் அரிசி உணவுப் பொருள் கொடுக்கக்கூடாது அந்த மானியத்தை நிறுத்த வேண்டும் விவசாயிகளுக்கான மானியத்தை நீங்க நிறுத்திக் கொள்ள வேண்டும் நீங்கள் இறக்குமதி செய்வதற்கு வெளிநாடுகளில் இருந்து உணவு போல இறக்குமதி செய்வதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்கின்ற மூன்றையுமே மேற்குலக நாடுகள் வளர்ந்த நாடுகள் தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள் இதை இந்திய அரசும் உலகத்தில் இருக்கிற மூன்றாம் உலக நாடுகள் அனைத்தும் சேர்ந்து எதிர்த்து வந்திருந்தார்கள் இதுதான் கிட்டத்தட்ட பதினைந்து இருபது வருடங்களாக நடந்த விவாதம் இப்ப நடந்த இது குறித்த மாநாட்டிலே இது குறித்து விவாதம் வரும்பொழுது நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த கூட்டத்தை புறக்கணித்து இந்தியா அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது இந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நீங்க ஃபுட் கார்பரேஷன் ஆப் இந்தியா சொல்லக்கூடிய அந்த குடோன்ல அரிசியை சேமித்து வைப்பது என்பதோ கொள்முதல் செய்வது என்பதோ செய்ய போவது இல்லை விவசாயிகளுக்கு மானியத்தை நிறுத்தி விடுவார்கள் ஆனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய குறிப்பாக அமெரிக்கா எடுத்துட்டோம்னா அமெரிக்காவிலே அந்த விவசாயிகளுக்கு மானியம் கொடுப்பதை அமெரிக்கா நிறுத்தாது ஆனால் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய உர மானியமோ நீங்கள் மின்சாரம் சார்ந்த மானியங்களையோ நிறுத்த வேண்டும் என்பதை இந்திய அரசு ஒத்து கொண்டு வந்து விட்டது அது மட்டுமல்லாமல் அல்லாமல் நீங்க ரேஷன் கடையில ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பின்னாடி உங்களுக்கு அரிசி எல்லாம் கொடுக்க போறது இல்ல நீங்க அரிசியை பொது சந்தையில வாங்கிக்கணும் ரேஷன் கடையில உங்களுக்கு தரக்கூடிய அரிசிக்கு பதிலாக உணவுப் பொருட்களுக்கு பதிலாக பணமாக உங்களுக்கு கொடுக்கப்படும் எப்படி கேஸ் மானியத்தை கொண்டு வந்தாங்களோ அது போல மானியம் கொண்டு வர போறாங்க இதுதான் இதுக்கான ஆதார அட்டை கொண்டு வரப்பட்டிருக்கிறது இருக்கிறது இதற்கு பிறகு ஏழை எளிய மக்கள் குறைந்த வரையில் அரிசி கிடைக்கும் வாய்ப்பு கிடையாது இப்ப என்னன்னா நீங்க இங்க அரிசி உற்பத்தி பண்ணுவீங்க வெளிநாட்டிலிருந்து அரசியல் இறக்குமதி செய்ய போறாங்க அப்ப ரெண்டு பேர் இறங்கும் பொழுது அவர்கள் நம்மை விட மிக குறைந்த அளவு இருக்கு வெளிநாட்டிலிருந்து ஒரு உணவுப் பொருளை கொண்டு வரதுக்கு ஒரு கிலோவுக்கு பதினஞ்சு பைசா தான் வருது மிக குறைந்த விலையில் வெளியில இருந்து கொண்டு வந்துட முடியும் இப்ப இங்க இருக்க விவசாயிக்கு விவசாய மானியம் இருக்காது மின்சார மானியம் இருக்காது உர மானியம் இருக்காது எந்த விதமான உதவிகளும் தமிழ்நாடு அரசு இந்திய அரசு கொடுக்க போவதில்லை அப்ப அதிகமான கடன் சுமையில தான் விவசாயம் பண்ணி விலை பொருளை கொண்டு வரணும் அதை இந்த அரசு கொள்முதல் செய்யாது வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி பண்ணி மொத்தம் வைப்பாங்க அப்ப இங்க இருக்கிற விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய சூழலை மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது இது மோடி அரசாங்கத்தின் மீதான குற்றச்சாட்டு மட்டுமல்ல இங்க பிரதான கட்சியாக இருந்த காங்கிரஸ் குறித்து பாராளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இது குறித்து எதுவும் பேசவில்லை இப்பொழுதும் அவங்க சொல்றாங்க உங்களுக்கு இருபது கிலோ அரிசி தரப்போறோம் முப்பது கிலோ அரிசி தரப்போறோம் நூறு கிலோ அரிசி தரப்போறோம் சொல்றதெல்லாம் பொய் அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது அதை எதிர்த்து இவர்கள் பேசவில்லை திமுகவும் பேசவில்லை கட்சி அறிக்கையில் எங்கேயுமே இதை குறித்தான இந்த உலக வர்த்தக சபையில் கையெழுத்து போடுறத பத்தி இதுவரைக்கும் பத்திரிகையாளர்களும் சொல்லப்பட்டதில்லை மிக ரகசியமாக மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது மிக ரகசியமாக மறைக்கப்பட்டிருக்கிறது இவங்க வந்து பொது விநியோகத்தை முற்றிலுமாக மூடப்போகிறார்கள் இதைத்தான் நாங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தான இதுல இருந்து உங்களுடைய விவசாயிகள் நெசவாளிகள் அனைவருடைய வாழ்வாதாரம் முடிக்கப்பட்டுவிடும் ஏழை எளிய மக்கள்